புஜங்காசனம்னா பாம்பு படையெடுப்பது போல், அதையே அது தலையை திருப்பி பார்க்குற மாதிரி, படம் எடுத்துட்டு திருப்பி பார்க்குற மாதிரி இப்போ நம்ம செஞ்சது. வெறும் புஜங்காசனத்துக்கும் புஜங்காசனம் ட்விஸ்ட்டுக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு கேட்டால், புஜங்காசனத்தில் ஷோல்டர் நல்லா விரியும். சரி, இப்போ அந்த நுரையீரல் மசில், இருதய மசில்லாம் அப்படி கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணிவிடும். அதனால் நுரையீரலும் இருதயமும் அதனுடைய செயல்பாடை ஊக்குவிக்கிற மாதிரி. ஓகேவா? இன்றைக்கு புஜங்காசனம் ட்விஸ்ட்டுன்னு ஒன்று பார்க்க போகிறோம். ஓகேவா? புஜங்காசனம் தான் எல்லாரும் செய்வாங்க. ட்விஸ்ட்டுன்றது நானாக க்ரியேட்டிவ் பண்ணது. அதை எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். புஜங்காசனம்னா இப்போது ரொம்ப வயசானவங்கள, ஒரு 50 வயசுக்கு மேலே உள்ளவங்கள இப்படி வாங்க போதும்னு சொல்லுவேன். மற்ற பேர் இளைஞர்களை நல்லா இப்படி வாங்கன்னு சொல்லுவேன். ஓகேவா? இப்போது ட்விஸ்ட்டு பண்ண போகிறதுனால அப்படி நிமிந்தெல்லாம் பண்ணக்கூடாது. எல்லாருமே இப்படி கை வச்சுட்டு இப்படி திரும்புங்க. திரும்பும்போது மூச்சு வெளியிடுங்க. வாய் வழியாக ப்ளோ பண்ணால் well and good. திரும்பும்போது வெளியிடுங்க. நேராக வரும்போது மூச்சு இழுத்துக்கங்க. இப்போ பேசாமல் செஞ்சு காட்டுற பாருங்க. நேராக வரும்போது வாய் மூடிடுற தெரியுதா உங்களுக்கு? அது என்னன்னா மூக்கால் இழுக்கிறேன்னு அர்த்தம். அப்புறம் இது கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. அப்படியே டமால்னு எந்திரிக்காதீங்க. Few seconds rest. புஜங்காசனம்னா பாம்பு படையெடுப்பது போல், அதையே அது தலையை திருப்பி பார்க்குற மாதிரி, படம் எடுத்துட்டு திருப்பி பார்க்குற மாதிரி இப்போ நம்ம செஞ்சது. வெறும் புஜங்காசனத்துக்கும் புஜங்காசனம் ட்விஸ்ட்டுக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு கேட்டால், புஜங்காசனத்தில் ஷோல்டர் நல்லா விரியும். சரி, இந்த ட்விஸ்டில் என்ன பண்ணேன்னா உங்களுக்கு அந்த நுரையீரல் மசில், இருதய மசில்லாம் அப்படி கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணிவிடும். அதனால் நுரையீரலும் இருதயமும் அதனுடைய செயல்பாடை ஊக்குவிக்கிற மாதிரி. ஓகேவா? அதனால் இதை செய்து பலனடையுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.